Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ ஒரு விஷயத்தை மிகவும் ஆர்வத்தோடு எதிர்பார்த்து காத்திருந்தாய். அது உன் வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடிய விஷயமாக அது அமையப் போகிறது. ஆனால் நான் இன்னொரு சந்தோஷமான விஷயத்தையும் உனக்கு சொல்கிறேன். நீ எதிர்பார்க்காமல் காத்திருந்த இன்னொரு விஷயமும் உனக்கு சந்தோஷமான விஷயமாக அமையப் போகிறது. அந்த இரண்டுமே உனக்கு வாழ்க்கைக்கு வெற்றியாக அமையும். உன் வாழ்க்கையின் திசையை மாற்றி வளமான வாழ்க்கையாக அமைத்து கொடுக்கும். நீ அந்த இரண்டு விஷயங்கள் நடக்கும் பொழுது உன் வாழ்க்கை பலவித மாற்றங்களை உண்டாக்கி உன்னுடைய முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக அமைந்திருக்கும். நீ ஆச்சரியப்படுவாய், மிகவும் சந்தோஷப்படுவாய். உனக்கு சந்தோஷத்தின் எல்லையே தெரியாமல் குதித்து அப்படி ஒரு துள்ளலாக வாழ்க்கையை நடத்துவாய். பிறகு உன் வாழ்க்கை வளமாக அமைவதற்கு அது வழிவகுத்து கொடுக்கும். பாதையே இல்லையே, எப்படி செல்வது என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த உனக்கு இரண்டு வழிகள் கிடைக்கிறது. இரண்டு வழிகளும் உனக்கு நல்ல வழிகளாகவே கிடைக்கும் பொழுது நீ சந்தோஷமாக நடைபயிலலாம். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கை மாறும் நேரம் இது. உன் வாழ்க்கை வளமாகும் நேரம் இது. இப்படி பல சொல்லிக்கொண்டே போகலாம். உன் வாழ்க்கைக்கு மிக சுபிட்சமான நேரமாக இது அமையக்கூடிய காலம். நீ சந்தோஷப்படு, நிம்மதியாக இரு. உன்னுடைய சந்தோஷம் நிரந்தரமானதாக இருக்கும். மிகவும் செல்வ செழிப்புடன் நீ வாழ்வாய். உனக்கு நல்ல நேரமே இனி வந்து கொண்டே இருக்கும். நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும். ஏன் நினைக்காமல் நீ என்னதான் செய்தாலும் ஏதோ ஒன்றை தூக்கி போட்டால் கூட உனக்கு அது நல்ல ஒரு செயலாகவே முடியும். எப்பொழுதுமே தெரிந்து கொள், ஒருவன் நேரம் நன்றாக இருக்கும் பொழுது என்ன செய்தாலும் நேரம் அவர்களுக்கு நல்ல வழியை காட்டும். தவறாக இருந்தால் கூட. ஆனால் அவனுக்கு நேரம் சரியில்லை என்றால் நல்ல முடிவை எடுத்தால் கூட, பலவிதமான யோசனைகளை செய்து முடிவை எடுத்திருந்தால் கூட அவன் வாழ்க்கையில் தோற்று போயிருப்பது அனைவருக்கும் தெரியும். இப்படி இப்பொழுது உனக்கு முதலில் சொன்னது போல் ஒரு நல்ல நேரம் காத்து கொண்டிருக்கிறது. நீ எதிர்பார்த்ததும் எதிர்பார்க்காமல் இருப்பதும், இப்பொழுது நீ எதிர்பார்க்காமல் இருந்தாயே அதுவும் உனக்கு தேவையான ஒரு விஷயம்தான். அந்த விஷயமும் உனக்கு கிடைத்தவுடன் மிகவும் சந்தோஷப்பட்டு வாராகிக்கு நன்றி சொல்வாய். எப்படி தெரியுமா? வாராகி, நான் கேட்டதையும் தந்திருக்கிறாய், நீ கேட்காததையும் தந்திருக்கிறாய், இப்படி என்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறாயே, இதை விட வேறு எனக்கு என்ன வேண்டும்? இவ்வளவு உலகத்தில் இத்தனை மக்கள்கள் இருக்கும் பொழுது என்னை நீ ஒரு உன் மகளாக ஏற்றுக்கொண்டு எனக்கு உதவி செய்கிறாயே, இதைவிட உனக்கு என் எனக்கு என்ன வேண்டும் என்று உனக்குள் நீ ஆதங்கத்தோடு நல்ல தூய்மையான கண்ணீரை சந்தோஷத்தின் எல்லைக்கே அழைத்துச் செல்வாய். உன் கண்ணீர் கண்ணீராக வழியும். அப்பொழுது உனது ஆனந்தமான கண்ணீராக அது அமையும். இப்படி உன் வாழ்க்கை செழிப்பாக மாறும் நேரம் இது. அதனால் எதையும் நினைத்து கவலைப்படாதே. உன் வாழ்க்கை வளமாக இருக்கும் நேரத்தில் நல்லதையே சிந்தித்து நல்ல செயல்களுக்குள் செயல்படு. நீ நீ எடுத்து வைக்கப் போகும் ஒவ்வொரு அடியும் மிகவும் தூய்மையான சந்தோஷமான ஆனந்தமான விஷயமாக அமையும். வளமான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ வளர்பிறையான அந்த நாளில் ஆரம்பித்த அனைத்து செய்கள செயல்களுமே உனக்கு வளர்ந்து கொண்டே இருக்கும். தீயவைகளை அழித்து நல்லவைகள் வளர்வதுதான் இந்த காலமாக உனக்கு அமைந்து கொண்டிருக்கிறது. நீ நல்ல முறையில் வாழ்வதற்கு இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். இந்த வாராகியை துதித்தவனுக்கு என்றுமே தோல்வி கிடையாது. உனக்கும் அப்படிதான். நீ என்னை நாடி வந்துவிட்டாய். பிறகு எந்த சூழ்நிலையிலும் உனக்கு தோல்வி என்பதே கிடையாது. உனக்கு வெற்றியாக உன் வாழ்க்கை அமைவதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். நீ வளமாக வாழும் பொழுது இந்த வாராகியை நினைத்து சந் சந்தோஷமாக கைகூப்பி வணங்கு. உனக்கு நல்ல நேரம் காத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மிக சிறப்பானதாக அமையும். உன் வாழ்க்கை செழிப்பானதாக இருக்கும். எந்த தீய செயல்களும் உன்னை நெருங்காது. நல்ல விஷயங்களை நாடி வந்தவனுக்கு தீய விஷயங்கள் ஒரு பொருட்டாகவே தெரியாது. நல்லதை நாடாதவன் தீயவைகளை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொண்டு அதனுடனே சென்று விடுவான். பிறகு அதிலிருந்து மீளுவது மிகவும் கடினமான ஒரு செயலாக இருக்கும். அதை புரிந்து கொள்ளாமல் அதல பாலா பாதாளத்திற்குள் அவர்கள் சென்று விடுவார்கள். பிறகு கரையேற முடியாமல் தவிப்பார்கள். அப்படியெல்லாம் இல்லாமல் உன் வாழ்க்கை மிகவும் வளமானதாக அமையப் போகிறது. அமைவதும் அல்லாமல் உன் வாழ்க்கை எங்கோ உச்சிக்கே சென்று விடுவாய். மற்றவர் உன்னை திரும்பி பார்க்கும் இடத்தில் நீ இருப்பாய். உன்னை யார் கேலி செய்தார்களோ, நீ இனி தேறமாட்டாய் என்று பேசினார்களோ, உனக்கு முன்னாலேயே பேசினார்களோ, அவர்களெல்லாம் வாய் பிளந்து பார்க்கும் நேரம் இது. நீ கர்வம் இல்லாமல் அவர்களுடன் சிரித்து பழகுவாய். அது அவர்களையே மனதை குத்திக் கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை நாம் ஏளனமாக பேசிவிட்டோமே என்று இவ்வளவு இவ்வளவு செல்வ செழிப்புகள் வந்தாலும் தன் தரத்திலிருந்து என்றுமே நகராமல் இருக்கும் இவரைப் போலதான் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று உன்னை உதாரணத்திற்கு கொண்டு வருவார்கள். உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக இருக்கும். சந்தோஷமாக இரு. எந்த கவலையும் உனக்கு தேவையில்லை. உனக்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது. மிக அழகான வாழ்க்கை அது. அபூர்வமான வாழ்க்கை.
ரசித்து ரசித்து வாழ வேண்டிய நேரம் இது. உன் வாழ்க்கை மிகவும் நல்ல முறையில் வாழ்வதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். நீ என்ன நினைத்தாலும் அது நடக்கக்கூடிய நேரம். இந்த வாராகியின் ஆசீர்வாதம் இருக்கும் இந்த நேரமானது உனக்கு நினைத்த காரியம் கைகூடும், நினைத்த செயல்கள் கைகூடும். நீ எந்த விதத்திலும் பற்று அற்று வாழ்பவள். ஏதோ வந்துவிட்டது என்று வாழ்ந்து கொண்டிருப்பாயே தவிர அடுத்தவர்கள் நம்மை பார்க்க வேண்டும் என்று நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டாய். அப்படியெல்லாம் இருக்கும் உன்னை எத்தனையோ விதத்தில் கேலியும் ஏளனமும் செய்தார்கள். அதையெல்லாம் மனதில் வைத்து கொள்ளாமல் நீ இன்று எப்படி வாழப்போகிறாய் என்பது உனக்கே சந்தோஷமான விஷயமாக இருக்கும். நீ நல்ல முறையில் வாழ்வதற்கு இந்த வாராகி உனக்கு ஆசீர்வதித்து துணை இருப்பேன். நிச்சயமாக சொல்கிறேன், உன் வாழ்க்கை செல்வ செழிப்புக்கு ஆட்கொண்டு சந்தோஷமாக, மிக மிக சந்தோஷமாக வாழும் நேரம் இது. கவலைப்படாமல் இரு. உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். இது நடக்குமா நடக்காதா என்று கூட நினைத்து விடாதே. நடக்காதென்றால் உன் கண்ணில் நான் பட்டிருக்க கூட மாட்டேன். நடக்கும் என்பதற்காக தான் உனக்கு முதலில் நீ நினைத்ததை விட இன்னும் இரண்டு மடங்கு முடியும் என்று நான் சொல்லியிருக்கிறேன். உனக்கு நல்ல நேரம் இருந்தால் தானே இத்தனை வார்த்தைகளும் என் வாயிலிருந்து வந்திருக்கும். அதை விட்டுவிட்டு ஏன் கவலைப்படுகிறாய்? உனக்கு நல்லதே நடக்கும். நல்ல செயல்களே நடக்கும். நீ நன்றாக இருப்பாய், வளமாக இருப்பாய். உன் வாழ்க்கை செல்வ செழிப்போடு நிம்மதியாக இருக்கும். நம்பு, நிச்சயமாக நம்பு. இந்த வாராகி உனக்கு துணை இருக்கிறேன். ஜெய் வாராகி.